பிறவி பவன் இருந்தும் ஏழையர்க்கு என்னுடன் பிறந்த ஐவரும் பவர் இருந்தும்கை என்றால் அஞ்சல் என்ற கோயில் அஞ்சாதே உனக்கு பிறப்பை நீக்கி விடுகிறேன் என்று சொல்லி அருள் பண்ணுகிறான் அது இந்த இது இருக்கு பாருங்கோ பாருங்கோ நம்ம இந்த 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 அபயகரம் அபயகரம் இருக்குது உடுக்கை ஏந்தியகரம் நெருப்பைந்தியகரம் மொயலகனை மிதித்த திருவடி தூக்கிய திருவடி விளங்குதா அதில் இது அஞ்சும் பஞ்சகிருத்தியத்தை செய்கிறது பஞ்சகிருத்தியத்தை செய்கிறது உடுக்கை படைத்தல் அபயகரம் காத்தல் நெருப்பு ஏந்தியகரம் சங்காரம் பண்ணுதல் ஊண்டிய திருவடி மறைத்தல் தூக்கிய திருவடி முத்தியை கொடுத்தல் விளங்குதா இதை குமர உருவ சுவாமி சொல்கிறாரு குமர உருவசாமி இந்த தூக்கிய திருவடி இருக்குதல்லவா எடுத்தது எடுத்த திருவடி இந்த திரு இந்த திருக்கரம் காட்டுதான் அந்த தூக்கிய திருபடிக்கு நேரம் அந்த வீசியகரம் இருக்குங்கப்பா தூக்கிய திருபடிக்கு நேரம் வீசியகரம் அதுக்கு நேரம் இருக்கும் தூக்கிய திருபடி வீசியகரம் அவையகரம் மூணு நேரம் இருக்கும் நீங்க பாருங்க தூக்கிய திருவடி அத காட்ட வீசிய திருக்கரம் அவைத்தகரம் மூணு நேரம் இருக்கா இத குமர உருவசாமி சொல்றாரு இந்த குறிப்பு உங்களுக்கு என்னன்னு தெரியுமா சொல்றாரு இந்த தூக்கிய திருபடியும் ஒரு தடவை கும்பிடுங்க தூக்கிய திருவடியே கும்பிடுங்க போதும் இது போதும்னு சொல்லுதான் தூக்கிய திருவடியே ஒரு தடவை கும்பிடுங்க போதும் உங்களுக்கு முத்தியை கொடுக்குறேங்கிறாரம் கூடுங்கதி உருகால் கும்பிட்டால் போதும் என நாடு அபிநய நாடிற்றால் கூடும் கூடுங்கதி உருகால் கும்பிட்டால் போதும் என நாடு அபிநயத்தேன் நாடிற்றால் ஓடிய கட் காதனார் காணவுரு கால் காட்டி கை அமைத்து நாதனார் செய்யும் நடம் என்பது குமரஊரு சுவாமிகள் பாடல்